வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் அறிவித்தார் விஜய் புதிய முடிவு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஈரோட்டில் வரும் 16ஆம் தேதி விஜயின் கூட்டத்திற்கு மாற்று ஏற்பாடாக விஜயமங்கலம் டோல்கேட் அருகே 16 ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். முன்னதாக பவனந்தம்பாளையத்தில் அனுமதி கேட்டு கடிதம் கொடுக்கப்பட்ட நிலையில் இந்த இடத்திற்கு அனுமதி கேட்டு மற்றொரு கடிதம் வழங்க உள்ளதாகவும் கூறினார்கள். மேலும் விஜயின் வருகையால் ஈரோட்டில் மாபெரும் மாற்றம் நிகழும் என்றும் சூளுரையும் உரைத்திருக்கிறார். இதனால் விஜய் அவர்கள் புதிய முடிவுகளையும் இதன் மூலமாக எடுக்கிறார் என்றே கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தவெகவில் இணைந்த பிறகு கொங்கு மண்டலத்தில் கட்சியை வலுப்படுத்த செங்கோட்டையன் தீவிரமாக பணியாற்றுகிறார். இந்த நிலையில் தனது சொந்த மாவட்டமான ஈரோட்டில் டிசம்பர் 16ஆம் தேதி நடைபெறவிருக்கும் பொதுக்கூட்டத்தில் விஜய் பங்கேற்க இருப்பதாக செங்கோட்டையன் அறிவித்துள்ளார். மேலும் அனுமதி கேட்டு கலெக்டரிடம் மனுவும் கொடுக்கப்பட்டுள்ளது. அனுமதி கிடைத்த உடனே பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்படும் என்கின்றார்கள் தவெகவினர்கள். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஒரு பக்கம் செங்கோட்டையனுக்கும் விஜய்க்கும் ஒரு அதிர்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறார்கள். என்னவென்றால், ஈரோட்டில் டிசம்பர் 16ஆம் தேதி விஜய் பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்துள்ளது. ஈரோட்டில் பவனந்த பாளையத்தில் தனியாருக்கு சொந்தமான 7 ஏக்கர் இடத்தில் 75,000 பேர் வந்து செல்லும் வகையில் பொதுக்கூட்டம் நடத்த செங்கோட்டையன் இன்று அனுமதியும் கேட்டிருந்தார். இந்த நிலையில் இடம் சிறியதாக இருப்பதாக கூறிய தவெக கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இது விஜய் செங்கோட்டையனுக்கு அதிர்ச்சியும் அளித்துள்ளதாக ஒரு பக்கம் கூறப்படுகிறது. தற்பொழுது இதில் தவெகவினர்கள் இது ஆளுங்கட்சியின் சதியாக இருக்கிறது அப்படின்றதை வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தற்பொழுது ரோட் ஷோவில் தான் இது போன்ற அசம்பாவிதங்கள், கரூரை போன்ற அசம்பாவிதங்கள், பேரிழப்புகள் நடைபெறுவதன் காரணமாக பொதுக்கூட்டத்திற்கு நாங்களே தேர்வு செய்து ஒரு இடம் கேட்டால் அதற்கு அனுமதியும் கொடுக்க மறுக்கிறார்கள் என்று ஒரு விஷயங்களையும் கேள்விகளையும் முன்வைக்கிறார்கள் தவெகவினர்கள். இதனால் தற்பொழுது பரபரப்பாகவும் சூழல்கள் நிறுவிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தவெகவுக்கு அடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவல் தற்பொழுது தவெகவில் இருந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தால் கூட ஒரு பக்கம் புதிய முடிவுகளையும் இதன் மூலமாக விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கப்படுகிறது. பெரும் விதத்தில் தவெக அடுத்ததான அரசியல் முடிவுகள் ஒன்றொன்றும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.